இப்போ பாருங்க, எத்தனை பேருக்கு இதில் இங்கிலீஷ் சரளமாக தெரியும்? எத்தனை பேர் இங்கிலீஷ் அழகாக பேசுவீங்க? எஸ் போடுங்க, இல்லைன்னா நோ போடுங்க. எனக்கு தெரியாது. இங்கிலீஷில் பேசும்போது பார்க்கும்போது இதெல்லாம் எப்படி? ஆனால் நம்ம கூட இருந்து ஒரு ஆள் கற்றுக்கிட்டு இருக்காப்லையே, நம்ம கூட இருந்து ஒருத்தருக்கு அது சர்வ சாதாரணம் இருக்கிறீங்களா? நமக்கு அது முடியாது. ஆனால் நம்ம கூட இருக்கிற ஒருத்தருக்கு அது சர்வசாதாரணம். அப்போ அவங்களுக்குன்னு ஒரு ஞானம் இருக்கு இல்லையா? அவங்களுக்கு ஒரு ஞானம் இருக்கு இல்லையா? அதான் சொல்றேன், நமக்கு அந்த ஞானம் கிடையாது, அவங்களுக்கு அந்த ஞானம். நமக்கு இது எப்படி சாத்தியம் அப்படி தோணுது இல்லையா? அதே மாதிரி தான். ஆனால் பிள்ளைகளுக்கு அது சாத்தியம். அப்படிதான் சொல்லுங்க. கிரகிக்க முடியாத காரியங்கள் நமக்கு தெரியாது. ஆனா அவர் சர்வ ஞானி பார்த்தீங்களா? அவருக்கு இது சப்ப மேட்ரு, அவருக்கு இது லேசான காரியம். கையை தட்டி சொல்லுங்க, கிரகிக்க முடியாத காரியத்தை செய்யறதுக்கு கர்த்தருக்கு ரொம்ப லேசான காரியம். இதை மைண்டு கொண்டு வாங்க, வாழ்க்கையில பெரிய வெளிச்சம் வந்துடும். புரியுதுங்களா? ஏன் நம்ம அற்புதம் நடக்காதுன்னு நினைக்கிறோம்? பெரிய பண தேவை சந்திக்கப்படாது, பெரிய வியாதியிலிருந்து விடுதலை ஆக முடியாது, பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் நடக்காது, அதெல்லாம் அன்னைக்கு நடந்தது இப்போ நடக்காது அப்படின்னு ஏன் நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஞானத்துக்கு ஏற்றார் போல தேவனை பார்க்கிறோம். அவரு சர்வ ஞானி, அவருக்கு இது லேசான காரியம். புரியுதுங்களா நான் சொல்றது? உங்க பிள்ளைக்கே இங்கிலீஷ் படிக்கிறது லேசான காரியம் இல்லையா? உங்க பிள்ளை கஷ்டம் கஷ்டம்னா சொல்லும், ஆஹா இதெல்லாம் ஈஸி. உங்க பிள்ளை சொல்லும், எப்படிம்மா இங்கிலீஷ் பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் ஈஸிம்மா, ஈஸியாக கற்றுக்கிடலாம் அப்படின்னு சொல்லுது இல்லையா? ஏன்? அது ஞானியா இருக்குது, அது இங்கிலீஷ் ஞானம் நிறைஞ்ச பிள்ளையா இருக்குது, அதனால ஞானியா இருக்குது, அதுக்கு அது ஈஸி. சொல்லுங்க, ஞானிக்கு ஈஸி. ஞானம் நிறைஞ்சிருந்தா ஈஸியா இருக்கும். ஞானம் இல்லாததுனால நமக்கு கஷ்டமா இருக்கு. நமக்கு அந்த ஞானம் இல்லாததுனால அவருக்கு ஞானி ஞானம், அவர் ஞானியா இருக்கிறாரு, ஞானம் நிறைந்தவரா இருக்கிறாரு, அவர் சர்வ ஞானியா இருக்கிறாரு. அவருக்கு அது லேசான காரியங்கிறது நமக்கு தெரியாம போச்சு. இன்னைக்கு தெரிஞ்சுக்காங்க, உங்க வாழ்க்கையில கட்டாயம் கிரகிக்க முடியாத காரியத்தை கர்த்தர் செய்வார். கையை தட்டி இதை நீங்கள் அறிந்த இந்த நிமிஷத்திலிருந்து உங்களுக்கான காரியங்கள் நடக்கும். ஆமென். எத்தனை பேர் புரியுது சொல்லுங்க? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். எப்படி செய்வாரா? சர்வ ஞானியே உமை ஆராதிப்பேன். அவர் சர்வ ஞானி, அதனால கிரகிக்க முடியாத காரியங்களையும் செய்வது அவருக்கு லேசான காரியம். அதனால உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் அடையாளங்கள் ரொம்ப லேஸ்ல நடந்துரும், ரொம்ப ஈஸியா நடந்துரும். ஓகே, எங்களுடைய.